ஹாய், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு விநாயகருக்கு ரெண்டு விதமான Poorana kozhukkattai செஞ்சு வச்சு நாங்கள் நேற்று விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக கொண்டாடினோம். எங்கள் ஊர் சைட்லலாம் அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் மாவாட்டி அதை அடுப்பில் வச்சு கிண்டி எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு கிண்டினோன்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு வெந்து வந்துடும் ஒரு ஆஃப் பாயிலில். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. அப்படி தான் செய்வோம். அப்புறம் காலங்காலமாக பூவரச இலை யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இங்கே நம்ம எந்த இலை யூஸ் பண்ணுறது? அதனால் துணியை வந்து பாட்டமில் போட்டுட்டு செஞ்சு வச்ச கொழுக்கட்டை அதில் அடுக்கி வச்சு மேலே ஒரு துணி போட்டு மூடி தான் நான் செஞ்சேன். அப்போ தான் கிராக் வராதுன்னு சொல்லிட்டு. எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு தாங்க நாங்கள் கொழுக்கட்டை செய்வோம். சித்திரை மாதம் திருவிழாவுக்கு காலையிலே Poorana kozhukkattai செஞ்சு சொந்தக்காரவங்க வீட்டுக்கு பக்கத்தில் திருவிழா நடக்காமல் இருக்கும்ல அந்த ஊருக்கெலாம் கொண்டு போய் கொடுத்துட்டு எங்கள் ஊர் திருவிழா வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வருவோம். நைட்டுக்கு புடி கொழுக்கட்டை செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். விநாயகர் சதுர்த்திலாம் இப்போ தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோமே. நீங்கள் எப்படி கொழுக்கட்டை செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.